கருத்து என்ன?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் வந்து எல்லா இடத்துலையும் தான் இருக்குது. ஸோ நீங்கள் திருநெல்வேலின்னு மட்டும் சொல்ல முடியாது. ஒவ்வொரு ஏரியாவை வந்து நம்ம டீப்பாக அனலைஸ் பண்ணி பார்த்தா தான் எந்தெந்த ஏரியாவில் என்னென்ன பிரச்சனைன்னு தெரியும். ஆனால் என்ன அப்படின்னா இது வந்து காமனாக மாணவர்களுக்குள்ள பிரச்சனை, கிளாஸில் வந்து அவங்களுக்குள்ள பிரச்சனை, அதை எடுத்து இவங்க வந்து ஜாதி பேரை சொல்லி போர்ட்ரே பண்ணி அதெல்லாம் ஒரு தப்பான விஷயம். நான் என்ன சொல்கிறேன், மற்ற கேஸ்ட்டுக்குள்ளே நீங்கள் வெட்டு குத்து அந்த மாதிரி நடந்ததுன்னா அது வேற விஷயம். வகுப்பறையில் ஒரு மாணவனுக்கு இது வந்து ஒரு பென்சில் பிரச்சனைங்க. அவன் அருவாள் எடுத்து வெட்டுனது வந்து ஒரு பென்சில் பிரச்சனை. அதை வச்சுட்டு திருநெல்வேலிக்காரங்கனாலே அப்படிதான், ஆ ஊனா ஜாதியில வெட்டிடுவாங்க அப்படி இப்படின்னு ஜாதியை ஸ்கூலுக்குள்ள நீங்க ஏன் கொண்டு வரீங்க? அதான் நான் என்னோட பொதுவான கருத்து அதுதான். பிரச்சனை எல்லா இடத்துலயும் இருக்குது. ஆனா நீங்க திருநெல்வேலியில ஒருத்தன் வெட்டுனா மட்டும் இல்ல குத்துனா மட்டும் இல்ல, இது இந்த மாணவர்களுக்குள்ள பிரச்சனையை வந்து ஜாதி பிரச்சனையா வந்து போர்ட்ரே பண்றாங்க. சோ இதை ஒரு நார்மலா, அதுவும் என்ன சொல்றாங்க, திருநெல்வேலிக்காரங்கனாலே இப்படிதான் தேவையில்லாம பிரச்சனை பண்ணி அருவாளை தூக்கிடுவாங்க. ஆஸ் அ திருநெல்வேலிக்கார பொண்ணா எனக்கெல்லாம் இதை வந்து ரொம்ப ஹர்ட்டிங்கா இருக்குதுங்க. ஏன் வந்து நீங்க அதை அந்த ஒரு சமூக பார்வையிலேயே பாக்குறீங்க? அதுதான் நான் கேக்குறேன். ஒரு ஒரு இதா அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ, அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன பிரச்சனையோ அவனை கூப்பிட்டு கவுன்சிலிங் பண்ணாதான் தெரியும் ஸ்கூல்ல என்ன ப்ராப்ளம், இல்ல அவனோட பர்சனாலிட்டியில என்ன ப்ராப்ளம், அதை வந்து நீங்க செக் பண்ணணும். அதை விட்டுட்டு அவன் திருநெல்வேலிக்காரன், அவனுக்கு ஜாதி வெறி இருக்கு, அதனாலதான் கிளாஸ்லயே அருவாள் எடுத்துட்டான், அந்த மாதிரிலாம் போர்ட்ரே பண்ணக்கூடாது. இது வந்து நார்மலா ஒரு பசங்களோட பிரச்சனை. ஸோ நம்ம கொஞ்சம் டீப்பா உள்ள போக வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். எனக்கும் நிறைய சமுதாயத்துல ஃப்ரெண்ட்ஸ் இருக்குங்க. அதுக்காக நம்ம வந்து